ஏற்றுக்கொள்ள வந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வாய் திறந்து சொல்லு, ஜீசஸ் is Lord, அல்லது இயேசுவே என்னுடைய ஆண்டவராய் இரும் சொல்லுவோம்னு சொல் நம்ம சொல்ல சொல்லுவோம்ல. ஆனா உங்களுக்கு தெரியுமா, ஆவியானவர் இல்லாம அந்த சிம்பிள் லைனை கூட சொல்ல முடியாது. என்ன லைனு? இயேசு என்னுடைய ஆண்டவர்னு சொல்ல முடியாது. ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டு மூணு, அந்த வசனம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டு மூணு அப்படியே சொல்லுது, no one can say Jesus is Lord except in the Holy Spirit. எந்த மனுஷனும் இயேசு கர்த்தர்னு சொல்ல முடியாது ஆவியானவர் இல்லாம. அப்படியே சொல்லுது பாருங்க, வாசித்து பாருங்க. ஆவியானவர் இல்லாம வாயை திறந்து சிம்பிளா இயேசு என்னுடைய ஆண்டவர்னு அர்த்தமுள்ள விதத்துல சொல்ல முடியாது. சும்மா வேணா சொல்லலாம், வாயை திறந்து இயேசு ஆண்டவர்னு சொல்லலாம். அது எந்த அர்த்தமும் இல்லை, எந்த வல்லமையும் இல்லை. அதனால ரட்சிப்பு உண்டாகவும் உண்டாது உண்டாகாது. ஒரு ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு உண்டாகுது, வாயை திறந்து அவங்க ஏதோ ஒரு ஜெபத்தையோ என்னத்தையோ சொல்லி அறிக்கை செய்கிறாங்க, இயேசுவே என்னுடைய ஆண்டவராக இரும், ரட்சகராக இரும், அர்த்தம் உள்ள விதத்துல சொல்லணும். அது நிமித்தமா இயேசு உண்மையிலே ஆண்டவராக ரட்சகராக ஆகணும். ரட்சிப்பு உண்டாகணும்னா ஆவியானவருடைய உதவி தேவை. ஆவியானவர் இல்லைன்னா எந்த விதமான ரட்சிப்பு நிச்சயமும் இருக்காது, ரட்சிப்பே இருக்காது. இன்னும் கேட்டால் ஆவியானவர் இல்லைன்னா ஒண்ணுமே இருக்காதுங்க. நீங்களும் நானும் இருக்க மாட்டோம், இந்த உலகமே இருக்காது. அது தெரியுமா உங்களுக்கு? ஆவியானவர் இல்லைன்னா சிருஷ்டிப்பே இல்லை, சிருஷ்டிப்பே. வெளிச்சம் உண்டா கடுவுதுன்னு சொல்றதுக்கு முன்னால யார் இருந்தா? ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆதியாகமம் ஒண்ணு ரெண்டுல ஆவியானவர் இருக்கிற அந்த நேரத்துல தான் வார்த்தை போகுது. ஆவியானவர் இருக்கும் போது தான் வார்த்தைக்கு வல்லமையே உண்டு. ஆவியானவர் இல்லைன்னா வார்த்தைக்கு அந்த இடத்துல வல்லமையே. ஆவியானவர் தான் வார்த்தைக்கு வல்லமையை கொடுக்கிறதே யாரு? ஆவியான. ஏன்? இது அவருடைய வார்த்தை, இது அவருடைய வார்த்தை. ஏன் இதெல்லாம் சொல்றேன்? தேவன் வந்து ஆவியானவர் இல்லாம எதையும் செய்ய மாட்டார். தேவன் எப்படின்னா, பிதா எப்படி பார்த்தீங்கன்னா, அவர் சில வழிகளில் தான் செயல்படுவார். The Father only works by the Son through the Spirit. பிதா எப்படி வேலை செய்வார்னா, குமாரனை கொண்டு ஆவியின் மூலமாய். இப்படிதான் குமாரனையும் ஆவியும் இன்வால்வ் பண்ணாம வேலை செய்யவே மாட்டார். அப்போ ஆவியானவர் இருக்கிறார். என்ன என்ன ஒண்ணு, ஆவியானவர் அநேக நேரத்தில் பிஹைண்ட் the scenes இருக்கிறார். கொஞ்சம் ரொம்ப முன்னுக்கு வந்துக்க மாட்டார். ஆவியானவர் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பின்னாலே இருந்துப்பார். யாரை திரும்ப முன்னால தருவாரு? இயேசுவை. இயேசுவே மகிமைப்படுத்துவார். அப்படியே சொல்றாரு, இயேசுவே சொல்றாரு. யோவான் பதினாறு பதினாலுல பதினாறு பதினாலுல இயேசு சொல்றாரு, ஆவியானவர் வரும் போத என்னை மகிமைப்படுத்துவார். யாரை மகிமைப்படுத்துவார்? என்னை மகிமைப்படுத்துவார். ஆவியானவர் தன்னையே மகிமைப்படுத்திக்க மாட்டாராம், இயேசுவை மகிமைப்படுத்துவார். அதனால தான் பாருங்க, இயேசு எங்கெங்க மகிமைப்படுகிறாரோ அங்க ஆவியானவர் உண்மையிலே இருக்கிறார். அப்போ பிஹைண்ட் the scenes ஆவியானவர் எல்லாத்துலயும் இருக்கிறார். இல்லாம நான் பிரசங்கமும் பண்ண முடியாது, நீங்க உட்காந்து கேட்கவும் முடியாது, எல்லாம் மூடிட்டு போயிடலாம், நம்ம பிரயோஜனமே கிடையாது இது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? ஆவியானவரை